Welcome to Nivetha's Kitchen. ரொம்பவும் டேஸ்டியான ஒரு egg gravy எப்படி வீட்டிலேயே செம்மையாக செய்யலான்னு பார்க்கலாம். இது நீங்கள் ஒயிட் ரைஸுக்கு, டிஃபனுக்கு, ஏன் சப்பாத்தி பரோட்டாக்கு வச்சு சாப்பிட்றது கூட ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் அப்படியே இருக்கும். இன்றைக்கி செய்கிறதுக்கு நாலு முட்டையை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இந்த குழம்புக்கு தேவையான மூணு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு போட்டு ஒரு அஞ்சு கருவேப்பிலை இலைகளை போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்கி வர சமயத்தில் நம்ம ரெண்டு பேஸ்ட்டை அரைச்சிக்கலாம். அதுக்கு நாலு வரமிளகா எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு சரிசமமாக எடுத்துருக்கிறேன், அது ஒரு கால் கப்பு அளவு வந்துச்சு. அதையும் சேர்த்துட்டு ஒரு ரெண்டு தக்காளி எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ அதை பேஸ்ட்டை அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு நடுவில் இன்னொரு பேஸ்ட் நம்ம அரைக்க போகிறோம். தேங்காய் ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். முந்திரி ஒரு மூணு எடுத்துக்கோங்க. சோம்பு ஒரு கால் டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. இதையும் ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் நமக்கு இந்த பதத்துக்கு நமக்கு வெந்து வந்தால் போதும். இப்போ இது தேவையான பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சீரக பொடி கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மல்லித்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ நல்லா அந்த பொடியோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நான் வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை இந்த சமயத்தில் ஆட் பண்ணிக்கிறேன். ஜாரை கழுவி ஊற்றிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வெந்து வரட்டும். ஒரு கிளாஸ் வாட்டர் ஊற்றிக்கோங்க, சரியாக இருக்கும். இது கிரேவினால நம்ம ரொம்ப தண்ணி ஊற்றணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நமக்கு நல்லா பிரிஞ்சு வந்திருக்குது. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நம்ம பச்சை வாசனை போய் இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் நமக்கு கிடச்சிருக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தேங்காய் விழுது இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த தக்காளி பேஸ்ட்டோட கலந்து விட்டுக்கலாம். நம்ம தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். கரெக்டாக ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சா சரியாக இருக்கும். ரெண்டு கொதி வந்தால் போதும் நமக்கு. ரொம்ப கொதிச்சா தண்ணி குழம்பு வந்து சலசலன்னு ஆகிடும். இப்போ அது கொதிக்கிற சமயத்தில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கோங்க. மிளகாய்த்தூள் ஒரு கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மல்லித்தூள் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ஒன் எய்த்து டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம்.
மிளகுத்தூள் கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். சீரகப்பொடி கால் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் அந்த எண்ணெயோட கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வேக வச்ச முட்டையை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிறோம், ஸ்லைசஸ் போட்டிருக்கிறோம். இதை நல்லா இந்த மசாலாஸ் கூட நம்ம கோட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சமாக சால்ட் எடுத்து இந்த மாதிரி நம்ம ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இந்த பேனை இந்த மாதிரி நீங்கள் ரோல் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த egg எல்லாமே மசாலாஸ் கூட நல்லா பரண்டு வந்துடும். இப்போ நம்ம குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் நம்ம டோஸ்ட் பண்ணி வச்ச எக்கை சேர்த்துக்கலாம். பாருங்கள், நீங்கள் இந்த மாதிரி ஸ்லைசஸ் போட்டு கட் பண்ணி எடுக்கிறப்போ நம்ம சாப்பிட்றப்போ அப்படியே ஸ்லைசஸாக வரும். நமக்கு பிக்கிறப்ப சூப்பராக வரும். பாருங்கள், நமக்கு முட்டை செம்மையாக ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இது கூட நம்ம பொடியாக நறுக்கி எடுத்து வச்ச புதினா மல்லி இலைகளை தூவி விட்டு இறக்கணும் அப்படின்னா அவ்வளோதாங்க. சூப்பரான ரெஸ்டாரண்ட் ஸ்டைல் Muttai Gravy நமக்கு வீட்டிலையே இந்த மாதிரி ரெடியாகி வந்துடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.